Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். கடந்த 22 ஆண்டுகளுக்கு மேலாக நிலவிய பாரிய பிரச்சினைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினால் நிரந்தர தீர்வு. இனி விரிவான செய்திகள். கடந்த 22 ஆண்டுகளுக்கு மேலாக நிலவிய பாரிய வெள்ள நீர் பிரச்சினைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினூடாக தீர்வு காணப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மத்திய கல்வி வலயத்துக்குட்பட்ட காத்தான்குடி அஸ்ஸுஹதா வித்தியாலயத்துக்கு முன்னால் செல்லுகின்ற தோணாவினால் மழைக்காலத்தில் பாரிய அளவில் வெள்ள நீர் பிரச்சினை ஏற்பட்டு பாடசாலைக்குள்ளும் வெள்ள நீர் புகுந்து சில தினங்கள் வெள்ளம் வடிகின்ற வரை பாடசாலையை மூடுகின்ற நிலைக்கு பெரும் பிரச்சினையாக கடந்த 22 ஆண்டு காலமாக இருந்து வந்துள்ளது. குறித்த வெள்ள நீர் பிரச்சினையை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பிரதிநிதிகளிடம் பாடசாலை நிர்வாகம் தெரிவித்ததை அடுத்து தற்போது 6 மில்லியன் 60 லட்சம் ரூபாய் செலவில் குறித்த தோணாவிலிருந்து வெள்ள நீர் வடிந்தோடாமல் தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டு வருகிறது. இதனால் பாடசாலை செல்லுகின்ற பிரதான வீதி மற்றும் பாடசாலையினுள் வெள்ள நீர் புகுந்து மாணவர்கள் படும் சிரத்தை இல்லாமல் ஆக்கச் செய்யப்பட்டுள்ளது. குறித்த தோணா தடுப்புச் சுவர் அமைக்கும் பணிகளை மட்டக்களப்பு மாவட்ட தேசிய மக்கள் சக்தி ஒருங்கிணைப்பாளர் MBM Firdaus Nalimi மற்றும் காத்தான்குடி தேசிய மக்கள் சக்தி அமைப்பாளர் MSM Nazeer ஆகியோர் நேரில் சென்று இன்று காலை பார்வையிட்டனர். குறித்த தேசிய மக்கள் சக்தி மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் இது குறித்து கருத்து தெரிவித்தார். இதன் மூலம் குறித்த பாடசாலையில் கல்வி பயிலும் பல நூறு மாணவர்கள் பெரும் நன்மை அடைந்துள்ளனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்திவிடுங்கள்.